ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn hindi through tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து ஹிந்தி கற்றுக்கிறதுக்கான வீடியோஸ் வந்து நம்ம நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ அதன் வரிசையில் இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளை விட கொஞ்சம் பெரியவங்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கள பார்த்து நீங்கள் என்ன செய்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, வேலை செய்கிறேன் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து நாம் எப்படி வந்து இது வந்து ஒரு சின்ன வீடியோ தான், ஓகேவா? அதை வந்து எப்படி ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து தண்ணியாக இருக்குது, இது தண்ணி கிடையாது, என்னுடைய வியர்வை சிந்தி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ அதனுடைய சப்போர்ட்டாக நீங்கள் வந்து தயவு செய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க, ஓகேவா? ஓகே, நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து கண்டினியூட்டி அப்படின்னா லாஸ்ட் வீடியோலேயே நம்ம இந்த ஆப் கியா கர்த்தே ஹை அப்படின்றத பார்த்தோம். அது வந்து நாங்கள், ஹம் அப்படின்ற அந்த ப்ளூரலுக்கான வேர்டாக பார்த்தோம். இது வந்து ஆப் கியா கர்த்தே ஹை அப்படின்றது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அப்படின்றது ரெண்டும் ஒன்று தான், ஓகேவா? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்னு கேட்கும்போது நாங்கள் படிக்கிறோம் அப்படின்றதற்கும், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் நான் வேலை செய்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு பர்சன் சொல்கிறதற்கும் சேம் ஒன்று தான். அதற்கான விஷயங்கள் விளக்கங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம் இல்லையா? இப்போ ஸோ நம்மளோட பெரியவங்களா இருக்காங்க, அப்போ நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இது பாருங்கள், ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கு வந்து விளக்கம் புரியும். ஒவ்வொரு தடவையும் சேம் விஷயங்களை நம்ம சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதில்லை. ஓகே, ஆப் கியா கர்த்தே ஹை, நீங்கள் என்ன செய்கிறீர்கள். What do you do. App அப்படின்னா நீங்கள், கியா அப்படின்னா என்ன, கர்த்தே ஹை செய்கிறீர்கள். மே காம் கர்த்தா ஹூம். நாம் வந்து இப்போ ஒரு பெரியவங்க, நம்மளோட கொஞ்சம் பெரியவங்க இல்லை நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசணும் அப்படின்ற பர்சனை வந்து நம்ம நீங்கள் தான் சொல்லுவோம் இல்லையா? ஒரு சில இடத்துல வந்து நம்மளை விட சின்னவங்களாகவே இருந்தாலும் கூட நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய இடத்துல இருப்போம். ஸோ அதன் பொறுத்து நாம் நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ வந்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை சப்போஸ் வேறு யாராவது வந்து உங்களோட சின்னவங்களோ இல்லை உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டியவங்க வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் சொல்லலாம் மே காம் கர்த்தா ஹூம். மே அப்படின்னா நான், காம் அப்படின்னா வேலை, கர்த்தா ஹூம் செய்கிறேன். இப்போது இங்கே கர்த்தேஹை அப்படின்றதுக்கும் கர்த்தா ஹூம் அந்த வேலையை தான் இங்கே மீன் பண்ணுது. பட் இங்கே கர் அப்படின்றத அந்த ரூட் வெப் செய் அப்படின்றதுலேருந்து தான் நாம் செய்கிறேன், செய்கிறீர்கள், செய்வேன் அப்படின்ற அந்த விஷயங்கள் வருது இல்லையா? அதனுடைய தொடர்ச்சியாக அந்த வார்த்தை எதை பொறுத்தோ அந்த சென்டென்ஸ் எப்படி வருதோ அதை பொறுத்து அந்த வார்த்தை மாறும். ஸோ அதே போல தான் ஹிந்திலையும் கர் அப்படின்ற க இர் கர் அப்படின்ற அந்த ரூட் வெர்ப். ஸோ அப்போ செய்கிறீர்கள் அப்படிங்கும்போது இங்கே கர்த்தே அப்படின்னு வருது. இப்போ நான் செய்கிறேன் அப்படிங்கும்போது கர்த்தா, கர்த்தா ஹூம், மே காம் கர்த்தா ஹூம், நான் காம் வேலை, கர்த்தா ஹூம் செய்கிறேன். ஆப் கஹான் காம் கர்த்தே ஹை, நீங்கள், ஆப் கஹான் எங்கே, காம் வேலை, கர்த்தே ஹை வேலை செய்கிறீர்கள், நீங்கள் எங்கே வேலை செய்கிறீர்கள். Where do you work. மே தஃப்தர் மே காம் கர்த்தா ஹூம். நான், மே தஃப்தர் அலுவலக, இப்போது தஃப்தர் அப்படின்றது ஆஃபீஸ், அலுவலகம். அப்போது தஃப்தர் மே அலுவலகத்தில். இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவிலே பார்த்துருப்போம். அதனால தான் நான் ஒவ்வொரு விஷயத்துலையும் சொல்கிறேன், நீங்கள் வந்து கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க, ஓகேவா? மேபி நான் இப்போ வந்து இப்போ சொல்கிற ஒரு விஷயத்தினுடைய முன்னாடியே வந்து அதனுடைய விளக்கங்கள் எல்லாம் வந்து நான் ஆல்ரெடி வீடியோவிலே போட்டிருப்பேன். ஸோ நம்ம திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ண வேண்டியது இல்லை, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஹம் ஸ்கூல் மே ரோஸ் ஹிந்தி படுத்தே ஹே அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். அப்போது நாங்கள் தினமும் பள்ளியில் ஹிந்தி படிக்கிறோம் அப்படிங்கும்போது ஸ்கூல் மே காரக் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஸ்கூல் மே பள்ளியில் அப்படிங்கும்போது மே அப்படின்னு அந்த இல் அப்படின்றதற்கான மே அப்படின்ற வார்த்தை வரும். நம்ம வேற்றுமை உருபு அதெல்லாம் தமிழில் சொல்லுவோம். ஸோ ஓகே, அதெல்லாம் வேண்டியதில்லை. அந்த விஷயத்துக்கான இதுதான் வந்து இந்த இல் அப்படின்றது. அப்போது அதே போல தான் இங்கே வந்து ஸ்கூல் அப்படிங்கும்போது ஸ்கூல் மே பள்ளியில். அப்போது இங்கே வந்து தஃப்தர் அப்படின்றது அலுவலகம். அப்போ அலுவலகத்தில் வேலை செய்கிறேன் அப்படிங்கும்போது தஃப்தர் மே காம் கர்த்தாகும். மே தஃப்தர் மே காம் கர்த்தாகும் அப்படின்னா மே அப்படின்றது நான், தஃப்தர் அப்படின்றது அலுவலகம். அப்போ அலுவலகத்தில் அப்படின்றது தஃப்தர் மே அலுவலகத்தில், காம் வேலை, கர்த்தாகும் செய்கிறேன். I work in an office. Okay friends, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.